பேரன்புள்ள கொண்ட தோழர்களே, டிசம்பர் 21 ஸ்டாலின் பிறந்த நாளில் பாசிசத்தையும் கார்ப்பரேட்டையும் வீழ்த்துவோம் என்ற முழக்கத்தோடு நான் சார்ந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஒரு சில கருத்துக்களை மட்டும் இங்கே பதிவு செய்துவிட்டு நிறைவு செய்யலாம் என்று விரும்புகின்றேன். இன்றைக்கு RSS பயங்கரவாத திட்டமாக இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களால் அன்றாடம் உழைக்கும் வர்க்கமாக, பாட்டாளி வர்க்கமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர் தோழர் மத்தியிலே சுரண்டும் விதமாக இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு மோட்டார் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் இன்றைக்கு தொழில் செய்ய முடியாத ஒரு நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது. அன்றைக்கு எல்லாம் ஏதாவது ஒரு இடத்திலே பழுது பார்க்கும் நிலையம் வைத்து பழுது பார்த்து கொடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு BS4 என்று ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் இணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு இந்த அரசு BS4 என்று மோட்டாரை இன்றைக்கு இந்தியா முழுவதும் இன்றைக்கு பரப்பிவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அந்த மோட்டாரை யாரும் இன்றைக்கு வெளியிலே வேலை செய்ய முடியாது. அந்த நிறுவனத்தில் மட்டும்தான் வேலை செய்ய முடியும். அது மாதிரிதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்றைக்கு கார்ப்பரேட் புரையோடி கொண்டிருக்கின்றது. அதற்காகத்தான் நாம் அனைவரும் இந்த களத்திலே ஒன்றிணைந்து வேலை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நோக்கம். தோழர் சொல்லும் போதே சொன்னார், நேரம் இல்லை அப்படின்னு. சொல்ல வேண்டிய கருத்தை எல்லாம், சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் தோழர்கள் சொல்லிட்டாங்க. என்னுடைய நேரத்தையும் தோழர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு தந்துவிட்டு அமரலாம் என்று நினைக்கின்றேன். நன்றி.